யோ பூனை, சும்மா சும்மா என்னய்யா வேணும்?
நான் ஊர்ல நேரம் பார்த்து அப்படி பண்ணுவான் அவன்.
யார் என்ன பண்ணா மொத அத சொல்லு.
உனக்கு ஏதோ அர்ஜுன வேஷம் ஆட வரேன்னு சொன்னானே அவன், அந்த தாண்டம்.
அதுவா? அது ஏதோ கோவத்துல சொன்னதியா. உடியா, அத போய் பெருசா சொல்லிட்டு.
என்ன பெரிய அவனுக்கு கோவம்? அம்மா பெரிய ஆட்டக்காரன் அவன். நான் சொல்லி கொடுத்து ஆடணும்டா நீ. உனக்கு அர்ஜுன் ஆட வராது?
வருந்தான்.
இந்தா ஆடு, ஆடுறா. ம்.
சந்திரகுல அர்ஜுனராஜன் வந்தேன், நலசுபரிய உஜபல அதிபல தீரன். சந்திரகுல அர்ஜுனராஜன் வந்தேன், சந்திரகுல அர்ஜுனராஜன் வந்தேன், நலசுபரிய உஜபல அதிபல தீரன். சந்திரகுல அர்ஜுனராஜன் வந்தேன்.
ஏண்டா இவ்வளோதான்டா, நல்லா தான்டா ஆடுற, அப்புறம் ஏன்டா முன்னாடி ஆடல? ம். எங்க நீ அர்ஜுன் ஆடினா உங்கள் அப்பனை மாதிரி ஆயிரும், நான் உனக்கு பயம். அதுக்கேற்ற மாதிரி தான் நீயும் பண்ணினுக்கிற.
நல்லாதாயா ஆட வருது. ஆனா அவங்க திடீர்னு கோவத்துல கேட்டதும் பதட்டத்துல நமக்கு திறமை இருக்கா இல்லையான்னு நமக்கே சந்தேகம் வந்துருதியா.
டே கல்யாணம், நமக்கு திறமை இருக்கா இல்லையான்னு நம்ம தான்டா சொல்லணும். அத்தவன் சொல்ல மாட்டான், தெரியுதா உனக்கு? நமக்கு பிடிச்சவன் நம்மளை என்றைக்குமே தட்டி கொடுப்பான், பிடிக்காதவன் அமுக்கு தான்டா பார்ப்பான். அவன் சொல்கிற எதையும் நீ கேட்காத, வளர மாட்ட. இந்த ஜமா நீ எத்து நடத்தணும்னா எல்லாரோட நம்பிக்கை சம்பாதிக்கணும், தெரியுதா? பொம்பளை வேஷம் போடுறவன் எப்பட்றா வாத்தியார் ஆவான், எப்படி ஊராளங்கிட்டலாம் பேசி காசு பணம் வாங்குவான்னு இருக்கும். அத்தை மொத மாற்று.
எப்படியா மாத்துறது?
டேய் கல்யாணம், நீ அர்ஜுன் ஆடினா தான் இவனுங்க எல்லாம் உன்னை நம்புவாங்கன்னா. நீ அர்ஜுன் ஆடுறா, வேற ஆடியில போய் கரகந்துக்கு நில்லு. சாமி வந்துட்டா நீ அர்ஜுனை கட்டி தானே ஆகணும். போ, போய் கூத்துக்காரன் எல்லாத்தையும் பேசு, போடா போ.